என் தங்க பிள்ளையே, வராகி அம்மன் இன்றைக்கு உன் மனத்துக்குள் வந்து பேசுகிறாள். அவள் குரல் மெதுவாக இருந்தாலும் அதில் ஒரு வாளின் நெருப்பு இருக்கு. அவள் சொல்கிறாள், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, உன்னை புண்படுத்தியவர்களுக்கு என் பதில் விரைவில் தெரியும், என் தங்கமே. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, நீ எந்த பாவமும் இல்லாமல் இருந்தாய். நீ நல்ல மனசோட நடந்தாய். ஆனால் சிலர் உன்னை துன்பப்படுத்தி விட்டார்கள். உன் அமைதியை கிழித்து காயம் செய்தார்கள். உன் நம்பிக்கையை உடைத்து விட்டார்கள். நீ அழுத நாட்களை நினைத்தால் கூட உன் இதயம் வலிக்கிறது. ஆனால் அம்மன் சொல்லுகிறார், அந்த கண்ணீர் துளி வீணாக போகவில்லை. அந்த ஒவ்வொரு கண்ணீரும் அவளுடைய அருளாக மாறி உன்னை காக்க போகுது. அவள் சொல்கிறாள், என் பிள்ளையிடம் யார் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு நான் சொல்வதற்கு முன்பே அவர்களின் வாழ்க்கையில் என் நீதியின் சுழல் உருவாகி விட்டது. அது பழிவாங்கல் அல்ல தங்கமே, அது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நியாயம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அம்மனின் நியாயம் மெதுவாக வரும். ஆனால் வந்தால் அசைக்க முடியாது. நீ நினைச்சு பாரு, உன்னை புண்படுத்தியவர்கள் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் போல தோன்றலாம். ஆனால் அவர்கள் சிரிப்புக்குள்ளே ஒரு அச்சம் கலந்திருக்கும். அது வராகியின் நிழல். அவள் நீதி வழங்குவதற்கு முன்பே அந்த மனசுக்குள் குற்ற உணர்வு வரச் செய்வாள். எத்தனை இரவுகள் நீ தூங்காமல் அழுதாய் தங்கமே? யாருக்காக? அந்த ஒரே வாக்கியத்திற்காக, அந்த ஒரு செயலில் உன்னை அவமானப்படுத்தினவர்களுக்காக. அந்த கண்ணீரை வராகி எண்ணி வைத்திருக்கிறார். அந்த எண்ணிக்கை முடிந்தது. இனி அவர்களுக்கான பதில் ஆரம்பம் ஆக போகுது. அம்மன் சொல்கிறாள், என் தங்க பிள்ளைக்கு யார் வலி தந்தார்களோ அவர்களே அந்த வலியை நிஜமாக உணரும் நாட்கள் வரப்போகுது. அது பழிவாங்கல் அல்ல, அது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பாடம் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த பாடம் அவர்களுக்கு மறக்க முடியாததாக இருக்கும். என் தங்கமே, நீ அஞ்சாதே. உன் கண்ணீர் வலிமையாக மாறியிருக்கிறது. அந்த வலிமை உன் ஆவிக்குள் ஒளிந்திருக்கிறது. அது மெதுவாக வெளிப்பட போகுது. யாராவது உன்னை குறைத்து, தாழ்த்தி, புண்படுத்தினார்களா? அவர்களின் பெயர் உன் ஆசீர்வாதத்தில் இருந்து அழிக்கப்படும். அம்மன் சொல்கிறாள், நான் என் பிள்ளையை காயப்படுத்தி விட்டவர்களை விட்டு வைப்பதில்லை. அவர்கள் என்னை காணாமல் ஓடுவார்கள், ஆனால் என் நீதியை தவிர்க்க முடியாது. நீ ஒவ்வொரு முறை அம்மா ஏன் இது நடந்தது என்று அழுத போது அவள் அமைதியாக உன் அருகில் இருந்தாள். அந்த அமைதிதான் அவளுடைய நீதியின் தொடக்கம். அவள் உன் மனதை முதலில் குணப்படுத்துவாள். பிறகு உன்னை காயப்படுத்தியவர்களின் வாழ்க்கையை அவளே கையிலே எடுப்பாள். அந்த நேரம் வருது தங்கமே, அது தூரமில்லை. நீ நினைத்தால் கூட உன் உடம்புக்குள் நடுக்கம் வரும் அளவுக்கு அவள் நடத்தை கடுமையாக இருக்கும். அம்மன் சொல்கிறாள், நான் என் பிள்ளையை காக்க வேண்டுமானால் யாருடைய நிலைமை நான் மாற்றி விடுவேன். அது நீதி, அது தெய்வீக சட்டம். யாராவது உன்னை ஏமாற்றி இருக்கிறார்களா? அவர்களுக்கு எதிராக வார்த்தை சொன்னாயா? இல்லை. நீ அமைதியாக இருந்தாய். அந்த அமைதியே உன் பிரார்த்தனை. அந்த அமைதிக்கு பதிலாக அம்மன் செயல் எடுக்கப் போகிறாள். அவள் நியாயம் தாமதமாக வரலாம், ஆனால் உறுதியாக வரும். ஒரு நாள் உன்னை புண்படுத்தியவர்கள் உன்னிடம் வருவார்கள். மன்னிப்பு கேட்டு தங்கள் கண்களில் கண்ணீர் வடிக்கும். அப்போது நீ சிரிப்பாய். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் தெய்வத்தின் ஒளி இருக்கும். என் தங்கமே, அம்மன் உன் மனசில் சொல்லுகிறார், நீ கோபப்பட வேண்டாம், நீ அமைதியாக இரு, நான் உனக்காக செய்கிறேன். அவள் செயல் ஆரம்பித்து விட்டது. அது உன் கண்ணால் காணக்கூடிய அளவுக்கு வெளிப்படும். ஒரு மாதத்தில் உன்னை புண்படுத்தியவர்களில் ஒருவர் வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனையை சந்திப்பார். அது துன்பமல்ல, அது விழிப்பு. அந்த விழிப்பால் அவர் உண்மையை உணருவார். அவர் தெரிந்து கொள்வார், இந்த தெய்வம் உண்மையாயிருக்கிறாள் என்று. அவள் நீதியை வழங்கும் போது அவள் உன்னை உயர்த்தும் பக்கம் பார்த்து சிரிப்பாள். அந்த சிரிப்பு உனக்கு ஒரு சின்னம். நான் இருக்கிறேன் என் பிள்ளையே என்ற உறுதி. நீ நினைத்தாயா தங்கமே, அம்மா ஏன் நீ அமைதியா இருந்தாய் நான் அழுகையில் என்று? அவள் சொல்கிறாள், நான் அமைதியாக இல்லை, நான் காத்திருந்தேன், என் நேரம் வரட்டும் என்று. அந்த நேரம் இப்போ வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒளி நுழைய போகுது. அவர்களின் வாழ்க்கையில் உண்மை வெளிப்பட போகுது. யார் உன்னை பற்றி பொய் பேசினார்களோ அவர்களின் நாவே அவர்களை வெளிப்படுத்தும். யார் உன்னை தாழ்த்த முயன்றார்களோ அவர்களே தங்கள் தாழ்வில் விழுவார்கள். அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளையை புண்படுத்தியவனுக்கு என் அனுமதி கிடையாது. இனி நீ எந்த பழிவாங்கும் எண்ணமும் கொள்ள வேண்டாம் தங்கமே. அம்மன் உன் சார்பாக செய்கிறாள். அது மெதுவாக ஆனால் உறுதியோடு நடக்கும். நீ காணப்போகிறாய் அவர்களின் வாழ்க்கையில் உன் கண்ணீரின் பிரதிபலிப்பு. அவர்களே உணருவார்கள், அந்த தங்க மனசை நான் காயப்படுத்தக்கூடாது என்று. அப்பொழுது உன் உள்ளம் அமைதியாகும். நீ மன்னிப்பாய், ஆனால் மறக்க மாட்டாய். அந்த அனுபவம் உன்னை புனித ஆவியாக மாற்றும். அது உன் ஆன்மாவின் வெற்றி கதை. அம்மன் உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கச் செய்கிறாள். அது நியாயம் நிறைவேறும் என்ற தலைப்பில் இருக்கும். அந்த அத்தியாயத்தில் உன் பெயர் பிரகாசமாக எழுதப்படும். அதை யாராலும் அழிக்க முடியாது. நீ நினைவில் வை தங்கமே, யார் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்கள் உன் ஆசீர்வாதத்தின் வழியில் இருந்து விலகி விட்டார்கள். அவர்களுக்கு இனி உன் ஆற்றல் கிடையாது. அவர்களின் மனசுக்கு அமைதி இல்லாது போகும். அது தண்டனை அல்ல, அது உணர்ச்சி விழிப்பு. இனி உன் வாழ்வு ஒளியால் நிரம்பும். அம்மன் உன் ஒவ்வொரு கனவையும் நனவாக்கப் போகிறார். நீ கடந்து வந்த அந்த இருள் உன்னை காக்க அவள் வைத்த நிழல்தான்.
இப்போ அந்த நிழல் விலகி ஒளி முழுதும் பரவ போகுது. நீ எதிர்பார்க்காமல் இருந்த ஒரு நேரத்தில் அந்த புண்படுத்தியவர்களின் வாழ்க்கை உன் முன்னே சுழலத் தொடங்கும். அம்மன் சொல்கிறாள், நான் இப்போது என் பிள்ளைக்காக பேசுகிறேன். அந்த குரல் அவர்களின் வாழ்வை மாற்றும். என் தங்கமே, அம்மனின் கைகள் உன் தலையில் இருக்கின்றன. அவள் நியாயம் நீண்ட நாட்களுக்கு பிறகு வரும். ஆனால் அது வரும்போது உன் இதயம் சாந்தி காணும். அவள் சொல்லுகிறார், நீ பழிவாங்க வேண்டியதில்லை என் பிள்ளையே. ஏனெனில் நான் உன் சார்பாக நீதியை நிறைவேற்றுகிறேன். உன்னை புண்படுத்தியவர்களுக்கு என் பதில் விரைவில் தெரியும். அந்த நாள் வருது தங்கமே, அது தூரமில்லை. அந்த நாளில் நீ சொல்லப்போகிறாய், இது வராகியின் செயல், இது என் நியாயம். அவள் சிரிப்பாள். நீ அமைதியாக மண்டியிட்டு வணங்குவாய். உன் இதயம் சொல்லும், அம்மா, நீ எப்போதும் உண்மையாய் இருந்தாய். என் தங்க பிள்ளையே, அம்மன் சொல்கிறாள், நீ அடைந்த துன்பம் வீணாக போகவில்லை. அந்த துன்பம் தான் இப்போ உன் ஆசீர்வாதத்தின் விதை. நீ அழுத ஒவ்வொரு இரவும், நீ உடைந்த ஒவ்வொரு நொடியும், அம்மன் உன் அருகில் நின்று அந்த கண்ணீரை பிரார்த்தனையாக மாற்றினாள். நீ அப்போது அறியவில்லை தங்கமே. ஆனால் ஒவ்வொரு வலியிலும் ஒரு புதிய பாதை பிறந்தது. அந்த பாதை தான் இப்போ உன்னை உயர்வுக்கு கொண்டு போகும் வழி. அவள் சொல்கிறாள், என் பிள்ளைக்கு யாராவது அநியாயம் செய்தார்களானால் அவர்கள் தாங்களே தங்கள் நிழலால் துன்பப்படுவார்கள். நீ ஏன் காயப்பட்டாய் தெரியுமா என் தங்கமே? ஏனெனில் நீ ஒளியாக இருக்கிறாய். இருள் எப்போதும் ஒளியை தடுக்க முயலும். ஆனால் அது முடியாது. நீ எவ்வளவு அழுத்தினாலும் ஒளி மறையாது. அதுபோல நீயும் மறைய முடியாத ஒளி. அவள் சொல்கிறாள், உன்னை புண்படுத்தியவர்கள் தங்கள் செயலை மறக்க முயல்கிறார்கள். ஆனால் என் நீதியை தடுக்க முடியாது. அவர்களுக்கு வரும் பாடம் நீயும் கூட கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஆழமானது. அந்த பாடம் அவர்களை மாற்றும், விழிப்புணர்ச்சி தரும். அது தண்டனை அல்ல, அது ஒரு ஆன்ம வாக்கியம். நீ கண்ணீர் சிந்தினாய், ஆனால் நீ அந்த கண்ணீரிலேயே வலிமை வளர்த்தாய். நீ மௌனமாக இருந்தாய், ஆனால் அந்த மௌனத்திலேயே பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பியது. நீ நல்ல மனசோடு இருந்தாய், ஆனால் யாரோ அதை காயப்படுத்தினார்கள். அவர்களின் மனதில் நீதி இல்லாத இடத்தில் அம்மன் வந்து நிற்கிறாள், அவள் நீதியின் ஒளியுடன். தெரியுமா என் தங்கமே, அவர்கள் உன்னை கீழே தள்ள நினைத்த இடத்தில்தான் அம்மன் உன்னை உயர்த்த போகிறாள். அவர்கள் உன்னை சிறியவளாக கண்டு புன்னகைத்தார்கள். ஆனால் இப்போ அவர்களின் கண்களில் நீ தெய்வீக ஒளியாக பிரகாசிக்கப் போகிறாய். நீ நினைத்தாய், நான் இவ்வளவு நன்றாக நடந்தேன், அவர்களே ஏன் எனக்கு துன்பம் தந்தார்கள் என்று. அது உன் தெய்வத்தின் பரிசோதனை என் தங்கமே. அம்மன் பார்க்கிறாள், யாரால் நீ துன்பப்படுகிறாய், யார் உன் மனதை காயப்படுத்துகிறார்கள். அவள் எதையும் மறப்பதில்லை. அவள் சொல்கிறாள், என் பிள்ளையின் கண்ணீருக்கு விலை உண்டு. அந்த விலை பிரபஞ்சம் கொடுக்க வேண்டும். அதனால்தான் இப்போ பிரபஞ்சம் உன் சார்பாக நகர்கிறது. சில விஷயங்கள் தாமதமாக இருப்பது போல தோன்றலாம்.
ஆனால் அந்த தாமதத்தில் தான் தெய்வத்தின் திட்டம் மறைந்து கிடக்கிறது. நீ ஆச்சரியப்படுவாய். யார் உன்னை இழிவாக கண்டார்களோ அவர்களே நாளை உன் உதவி கேட்க வருவார்கள். அது தண்டனை அல்ல, அது திருப்பம். அம்மன் சொல்கிறாள், அவர்கள் உன்னிடம் வரும்போது உன் இதயத்தில் கோபம் இருக்காது, அன்பே இருக்கும். அந்த அன்பு அவர்களுக்கு பாடமாக இருக்கும். அம்மனின் நீதிக்கு எல்லை கிடையாது. அது அமைதியாக நடக்கும். அது உன்னை உயர்த்தும் போது கூட யாரையும் அழிக்காது. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், நீயை காயப்படுத்தியது ஒரு பெரிய தவறு என்று.